அழகான பொண்ணுனா, அதுக்கேத்த கண்ணுனா, அழகான பொண்ணுனா, அதுக்கேத்த கண்ணுனா, என்கிட்ட இருப்பதெல்லாம் சாமான ஒண்ணு.
இது எங்க போய் திருடிட்டு வந்தான்னு தெரியல. பேரளவு எங்கிட்டு போய் திருடிட்டு வந்த பேரளவு.
வேலை முண்டா. ஏய், இதெல்லாம் நாங்க பெண்கள் போடும் ஆடை ஆபரணங்கள்.
ஐயோ, பொம்பளைங்க தான் போடுவாங்க, ஆம்பளைங்களா போடுவாங்க. இதை
ஏன் உனக்கு போடுறான் சொல்றான் நசனமே
சூப்பர்.
இது முத்து பட்டுற பூங்கவாயா?
கோலன் தான் விடுங்க. லாண்ட லோகா ஸ்டெப் லோகா போதுங்க, அவ்வளவுதான்.
கண்ணம்மா, இருந்தாலும் இப்பேற்பட்ட தெய்வீக ராஜ சபையிலே நான் வந்தபடியா நான் யார்?
ஆ ஆ யாரும்மா
என் பெயரோ மின்னல் ஒளியால்.
உன் பேரா?
என்ன யாரு?
எப்படியா
ஆறுடி
மா, நான் தேவடியா தான் வச்சுக்கோங்க.
என்னங்க வந்து வெளியே வந்து பண்ணிட்டு
எப்படி சொல்றீங்க?
அவளை ஒத்துக்கிறான்.
பேசக்கூடாது, கெட்ட வார்த்தை பேசக்கூடாது. அம்மா ஏய் ஓடி சார்
இங்க வரீங்களா என் கூட? உன் பேரு?
உங்கள்கிட்ட வந்து படுக்குன்னு சொல்றான். வர வகு அரசியா இருக்கிற நீ அப்படி
நீ வந்திருக்கிறியே, உன் பேரு?
யாரு?
உன் பேரு?
என் பேர் தாண்டி மின்னல் ஒளி.
உன் பேர் மின்னல் ஓலி.
பின்னால் இல்ல, மின்னல் ஒளி.
ஆ, அட மின்னல் ஓலி.
உண்மைதான் அம்மா.
சரி சரி சரி. ஆ
அப்படி மின்னல் ஒளியாக இருந்தாலும் என் பேர் மின்னல் ஒளி.
ஆ, மின்னல் ஒளி.
உன் பேர் என்ன?
ஐயோ, என் பேரா? ஐயோ, எனக்கு வெக்க வெக்கமா வருது.
பேரு தாண்டி கேட்டேன், வேற வேற ஏதாவது கேட்டனாக்க நானு. உன் பேர் என்ன?
ஏய் என்னடி தேவடியா?
என்னது? ஏண்டா
ஏழ்ரா சூடு பெட்டிங்கன்னா டெம்பிளா?
ஏண்டி உன் பேர் என்ன?
ஓய், என் பேரா? நாங்க அக்கா தங்கச்சி 3 பேர் பிறந்தோம்.
3 பேர் பிறந்தீங்க.
அடே உன்னை பார்த்தா இப்படி இருக்கிற உன் தங்கச்சி ரெண்டு பேரும் எப்படி இருப்பாங்களோ தெரியல.
சூப்பரா இருப்பாங்க தெரியுமா?
ஏய் போது பக்கம் போ, இங்க வராத.
எங்க பெரியக்கா பேரு கொண்ட.
சரி,
கொண்டையா?
ஆமாங்க.
சரி.
பேர் பேர் எப்படி என்ன?
எங்க சின்னக்கா பேரு மண்ட.
நிச்சயமா என்னமோ தப்பா சொல்ல போறேன்னு தெரியுது எனக்கு.
அடே
உன் பேரு
என் பேரு
குண்டா.
ஓ அப்படிமா பேர் வைப்பாங்க. ஏடி அப்படியா?
இல்ல, என் பேர் பூவாயி.
ஏண்டி பேர்? என்னடி பேரு? மண்டா கொண்ட நேரம்
ஏ, my name is Poogai.
பேரளவு.
முகாயி
Poogai no.
சரி சரி.
ஐயோ ஆயா, உனக்கு நான் கண்ணம்மான்னு பேர் வைக்கிறேன்.
ஆ, கண்ணம்மா நல்லா இல்ல, பூகாய் தான் நல்லா இருக்குது.
ஓ சாமி, என்னமோ வச்சு தோலை பேரளவு.
ம், ஓய்,
அம்மா, அப்படி நான் மின்னல் ஒளியாக இருந்தாலும் என் பெற்றெடுத்தார்களே என் தாய் தந்தைகள் யார்?
நீங்கள் மின்னல் ஒளி. தாய் தந்தை யார்? யார்?
என்ன போடுறது தலைக்கு? ஏண்டி
அம்மா, ஐயோ இல்லம்மா, ஐயோ என்னம்மா புடி
என்ன வயிறு வலிக்குதா? என்னாச்சு? கடிச்சு எறும்பு கடிச்சிருச்சா?
எறும்பு கடிச்சிக்க மாட்டேங்குது.
இல்ல அம்மா, ஐயோ இல்ல அம்மா, எனக்கு பிய்யுச்சு.
மாசமா இருக்கிறியா? அந்த டப்பா சதுக்கு போ.
முத பேரு பொச்சுக்கலாம்.
ஓடி கடிக்காம கம்முனு போ.
ஓடிங்க ஓடிங்க.
அடியந்த மேகலோக தந்தையாலோ அடியந்த மேகலோக தந்தையாரி என்னை பெற்ற தந்தையாரி அடியன பாலூட்டி சீராட்டியே. அடியே என் தாயாரி மேகலா தேவி அடியே.
சப்பா அப்படியே போய் தொலைஞ்சிட்டா. ஏன் அப்படி பேசுறீங்க நீங்களும்? எப்படி இனிமேல் வரமாட்டா. எங்க ரயில்ல போய் விழுந்துருப்பான்னு இருக்கு ரோட்ல எங்கேயாவது.
ஏதோ வந்து சாப்பிட்டு போ, போயிட்டு போ, தொலைஞ்சு போயிட்டு போ.
தொந்தரவே.
செடியோட இறுக்கி பிடிச்சேனே மாமா, உருக்கும் ஜல்லியோட உருகி தவிச்சேனையாவோ. நான் என்ன பொழுது என்ன நான் பாடத்தான், நீ என்ன நான் என்ன நான் பாடத்தான், ஏதோ மனது ஏதோ ஆடுதே. படே எத்தன் செடியோட இறுக்கி பிடிச்சேனே மாமா, உருகும் ஜல்லியோட குஞ்ச பிடிச்சேனே.
ஏதா என்னடி தவிர எங்க வந்து
என்னடி கொஞ்சம் பிடிக்கிற போய் கொள்ளக்காரர் அறிவு இருக்குதா இல்லையா?
ஏழ
என்னடி துணி இதெல்லாம்?
இதோ இதெல்லாம் லேட்டஸ்ட் ஃபேஷன் ஃபேஷன் கொண்டாங்க.
லேட்டஸ்ட் ஃபேஷன் யார் போடுறது?
கொண்டாவல்லடி, இது என்ன துணி?
இது பேர் தான் சுடுகாடு.
என்னடி சொல்ற?
சத்தியமா.
அடி பேரு சுடிதார், இது பேர்.
எப்ப மாத்தினாங்க?
அது மாத்தவே கிடையாது. நீ தான் ஊரெல்லாம் சுடுகாடுன்னு சொல்லிட்டு திரியிறியாட்டு இருக்குது. இது என்ன கையில?
இது பேர் தான் பாட மாத்தி.
கேளுங்க ஐயா. ஏன்
இப்படி மாத்தி மாத்தி போடுறோம்ல, அதனால தான் அதுக்கு பாட மாத்தின்னு பேரே வந்துச்சு.
கேளுங்க, பாத்தி மாத்தி போடுறதுனால பாட மாத்தி பேரளவு கடையில போய் என்னன்னு கேட்பாங்க.
பாட மாத்தி ரெண்டு குடுன்னு கேட்பேன்.
ஓ, அது பேர் துப்பட்டாடி.
யாரு மேல்ரி துப்பட்டா?
அடி இது சாலு.
சாலுமா?
அடி சாலரி.
ஏ சாலுமா?
ஓ கடவுளை, உங்ககிட்ட எவன்ட்டு பேசுவாங்க அப்புறம் பைத்தியம். பொம்பளை பார், அவளை பார்.
சரி பேசாத விட்டுரு.
அம்மா இதோ என்னை பெற்றெடுத்த என் தாய் தந்தைகள் யார்?
ஓல் என்ன உங்க அப்பா அம்மா யாரு?
எங்க அப்பா அம்மா.
சரி உங்க அப்பா அம்மா வச்சுக்கோ.
கண்ணம்மா, மேகலோகத்தை பொறுப்பிடமாக ஆண்டு வரக்கூடிய மேக கூட்டத்திற்கெல்லாம் அதிபதியாக விளங்கக்கூடிய மன்னன் மேகராஜ மன்னனோ என் தந்தையா?
ஓய் கொடிய மேகராஜ மண்ணு.
ஆமா.
சரி,
பாலூட்டி சீராட்டி வளர்த்து என் தந்தை அது தாயார் யார்?
யாரு?
மேகலாவதி.
மேகலாவதி.
உண்மைதான்.
சரிம்மா.
மேகராஜ மன்னனுக்கும் மேகலாவதி தாயாருக்கும் அள்ளி செல்லமாக நாங்கள் எத்தனை பேர் பிறந்தோம்?
கூட பிறந்தவங்க இருக்கிறாங்களா?
கூட எல்லாம் பிறக்கல, என் உடன் பிறந்தவர்.
யாரு?
என் அண்ணார் பேர் என்ன?
என்னம்மா?
இதோ என் அண்ணன் பேரோ இடி பகவான்.
இடி பகவான் அண்ணன்.
ஆமா.
சரி சரி.
இதோ நாங்க இருவர்களும் பிறந்து நானும் என் தாயாரும் என் தந்தையார்களும் நாங்கள் ஒன்றாக சேர்ந்தால்தான், நாங்க 4 பேரும் ஒரு இடத்தில் ஒன்றாக சேரும் பொழுதுதான் இந்த பூமியாகப்பட்டது நீர் சார்ந்த வள பூமியாக மாறி நாடு செழித்து நல்ல மழை பெய்யும், ஊர் செழித்து உற்ற மழை பெய்யுமா.
பிறந்து ஓஹோ ஆஹா.
நாங்க எல்லாரும் ஒரே நாளைக்கு என்னைக்கு சேர்றோமோ மேகங்களை எல்லாம் ஒன்று திரட்டுவது என் தாய் தந்தைக்கு வேலை.
ஒன்று சேர்ந்தாதான் சேர்றமா? சரி.
ஆமா. கண்ணா அக்கா கொண்டக்காரக்கா பேசாத.
அக்காவே செல்லமாயாக்கா கம்மனு ஏழை
மேக கூட்டங்களை எல்லாம் ஒன்று திரட்டுவது என் தாய் தந்தைக்கு வேலை.
வேலை.
உண்மைதான். மழை பெய்யும் பொழுது இடி இடிக்குது இல்லையா?
ஆமா,
அந்த இடி இடிக்கக்கூடிய வேலை எங்க அண்ணன் இடி பகவானுக்கு.
இடி பகவானுக்கு.
உண்மைதான்.
சரிம்மா.
இடி இடிக்கும் போது வரக்கூடிய அந்த மின்னல் ஒளி சத்தம், அந்த மின்னல் ஒளி எழுப்பக்கூடிய வேலை என் ஒளி வேலை.
அப்ப நீங்க எல்லாம் குடும்பமும் ஒண்ணு சேர்ந்தா உலகமெல்லாம் அழியுது.
உலகமெல்லாம் அழியாது, பைத்தியம், மழை பெய்யும்.
மழை பெய்யுமா?
ஆமா.
சரி சரி ஐயா.
அம்மா, இப்படி நாங்க நாடு பேரும் ஒன்றாக சேர்ந்தாதான் நாடு செழித்து நல்ல மழை பெய்யும்.
சரி.
அம்மா, அப்படி சீரும் சிறப்பாக நாங்க மேகலோகத்திலே வாழ்ந்து வந்தாலும் எனக்கு திருமணம் நடந்தது.
வந்தாலும்
ஆமா.
போய் பேசாத.
ஏண்டி?
கல்யாணம் ஆயிருந்தா உனக்கு கல்யாணம் ஆயிருந்துச்சுன்னா கழுத்துல தாலி இருக்கும், காலில் மெட்டி போட்டிருப்பாங்க, நெத்தியில பொட்டு வச்சிருப்பாங்க.
ஆமா. ஆமா. ஆமா.
இதெல்லாம்
என்னடி பொம்பளை பெலமா எனக்கே கேட்கல, என்ன பேசிட்டு இருக்கிற தேவடியா?
அவன் என்ன பண்ணுவா அப்புறம் பாவம்.
நான் என்ன பண்றது?
தேவடியா
எல்லாரும் பேசுறாங்க, நானும் அது மாதிரி பேசிட்டு போறேன்னு. ஏன் நான் கத்தி கத்தி பண்ணும்?
நீ பேசிட்டு போற, நீ பலமா பேசு.
இதோ என்ன கேட்டால்
ஆமா, திருமணம் ஆயிருச்சுன்னு சொல்லி சொல்றீங்க. கல்யாணம் ஆயிருந்தா கழுத்துல தாலி இருக்கணும், காலில் மெட்டி இருக்கணும்,
அப்படி கேளு.
மெட்டி இருக்கணும், இருக்கணும் இல்லையே
நெத்தியில குங்குமம் இருக்கணும். இதெல்லாம் எதுவுமே இல்லையே. கொண்டையில பூ இருக்கணும்.
ஏய்
பூவு மல்லி பூவு வச்சு வச்சு வாடுதே.
ஐயோ,
ஐயோ,
பக்கத்துல மட்டும் வெடி வரைக்கும் வந்துடாத தேவடியா.
சரி, நான் தேவடியா இல்ல பூவை
அம்மா.
சரி போகாய் விடு.
இதெல்லாம் ஏங்கம்மா இல்ல?
இதோ எனக்கு திருமணம் நடந்தது சொன்னனே.
ஆமாங்க அம்மா.
எனக்கு மற்ற பெண்களை போல அம்மிமிரத்து அருந்ததை பார்த்து ஊரார் உற்றார் உறவினர்கள் முன்னிலை எனக்கு திருமணம் நடக்க கிடையாது.
ஐயோ,
எனக்கு நடந்தது காந்தர்வ திருமணம்.
அப்படின்னா
காந்தர்வம்னா
காந்தர்வம் என்ன, அதாவது மோதிரத்தை மாற்றி இன்னாருக்கு இன்னாரிடம் நிச்சயம் செய்து கலையாளி மோதிரத்தை மாற்றி அன்று நாங்கள் காந்தர்வ திருமணம் செய்து கொண்டோம்.
அது கல்யாணம் நடந்த மாதிரிதாம்மா.
இப்ப புரியுதா
என்ன
நிச்சய திருமணம்.
இந்த அம்மா என்ன தெரியுமா? இப்ப எங்க இவங்களுக்கெல்லாம் புரியுற மாதிரி இருந்தா இப்படி எப்படி தெரியுமா கல்யாணம் பண்ணிக்கிறீங்க?
என்ன
இப்ப முச்சு பெண்ணில் மூசுண்டு
ஏ அந்த மாதிரி வச்சுக்கோ உங்க பேசல.
Registered marriage.
ஆமா,
அப்போ
ரிஜிஸ்டர் மேரேஜ்
அப்பவே நாங்க காந்தர்வ திருமணம்.
எங்க ரெஜிஸ்டர் மேரேஜ் ரெஜிஸ்டர் அந்த மோதிரம் மாத்திரம் பாதி கல்யாணம் முடிஞ்சிருச்சா?
எதுவான இப்ப புரியுற மாதிரி. ஓ, காந்தர்வ திருமணம் மாதிரி செஞ்சுக்கிட்டீங்க,
ஆமா.
ஆமா ஆமா.
மோதிரத்தை மோதிரத்தை மாத்திக்கிட்டீங்க. சரி சரி அம்மா, எங்க மோதிரத்துக்கான அடமானம் வச்சுட்டியா?
அப்பேற்பட்டவர் யார்? இருக்கிற எங்க தந்தையார் வச்சிருக்கிறார்.
சரி சரி வச்சுக்கோ.
ஏ அதெல்லாம் பொட்டி இருக்கு, நினைச்ச நேரத்துக்கு போட்டு இருக்க மாட்டாங்க.
மற்ற பெண்கள் கண்களுக்கு அதை பார்க்க கூடாது. அதனால என்ன மாலையிட்டான்னு சொன்னனே, அப்பேற்பட்டவர் யார்?
ஆமாம்மா. யாரம்மா?
ஏமா இவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
என்னை திருமணம் செய்தவர் யார்?
யாரு?
ஏமா உன்ன கல்யாணம் கேட்டால் இவளுக்கு ஆயிடுச்சு. பிடிச்சா
உனக்கு ஆயிடுச்சாடி?
எனக்கு ஒன்றும் ஆவலையே.
சாமி ஆட்டம் உருவாட்டம் தெரியுதா?
யாரு
எனக்கு கட்டிக்கு போற அடுத்த வாரம் வர ருக்கு வண்டியில இருந்து.
யாரு?
நிக்க வண்டி இல்லையா?
ருக்கு வண்டிக்கு போயிருக்கிறான்.
கல்யாணம் முடிவு பண்ணிட்டாங்களா?
முடிவெல்லாம் பண்ணியாச்சு. அடுத்த வாரம் கல்யாணம் கட்டிக்கு போறோம் வரானாம்மா.
யாரு?
எங்க பெரிய மூட்டு பையன்
பெரிய மூட்டு போய் அண்ணன்டி கட்டிக்கிட்டா புருஷன் தான்.
கட்டிக்கிட்டே என்னடி? அப்ப அதோட நிறுத்து.
ஏ பெரிய மூட்டு போய் அந்த மாதிரி ஆகல.
கட்டிக்கிட்டே என்ன முறை ஆகுது?
கட்டிக்கிட்டா புருஷன் முறை தான்.
அப்ப அதோட நிறுத்தல சட்ட சத்துல முன்ன
இவ சொல்ற மாதிரி கட்டிக்கிட்ட புருஷன் தான். ஆறு கட்டிக்கிட்டே என்ன வேற யார் வேணா கட்டிக்குவி. எதுக்குன்னு எங்கன்னா கொள்ளக்கான கேளுன்னு அவனை தான் என்னன்னு
அது நான் அதெல்லாம் எனக்கு தெரியாது.
தேவடியா
ஓய், நான் தேவையே இல்லை, நான் பூகாயி.
பாருங்க, இந்த கட்டிக்கு போறவன் எங்க போய்க்கிறான்?
ஏழப்பாவா ருக்கு வண்டிக்கு போயிருக்கிறான்.
போட்டு சந்தோஷம். எப்போ வருவான்?
அடுத்த வாரம் வரேன் இருக்கேன் என்ன பாக்குறதுக்கு.
வந்து பார்த்தோன்னா கல்யாணம்.
கல்யாணம்.
கட்டிக்கு போறவன் ஆறு
எங்க பெரிய மூட்டு பையன்.
பெரிய புட்டு பையன் உனக்கு என்னடி ஆகுது? அண்ணனாவல
கட்டிக்கிட்டு என்ன ஆகுது?
என்னடா
ஏழை முடிச்சாத செப்ப
அண்ணனா இருந்தாலும் தம்பி இருந்தாலும் கட்டிக்கிட்டா புருஷன் புருஷன் தான்.
தேவோட வம்பாகுது. ஏப்பா எப்படி எப்படி? ஏ பெரிய போட்டு பையன் என்ன ஆகுது? அண்ணன் ஆகுது.
கட்டிக்கிட்டா என்ன ஆகுது?
உங்ககிட்ட யார் பேசுவாங்க?
சரி ஏப்பா, இது இருந்தா தானே கட்டிக்குவா. ஊரை கெடுக்கிறோம் வந்துட்டா தேவடியா.
அம்மா நான் என் பேரு கெட்டு எக்கேட கெட்டு நாசமா போனேன்.
ஓய், சரி, என் புருஷன் எங்க பெரிய மூட்டு பையன், உன் புருஷன் ஆறு.
சொல்றவா அடியவரான மன்னே.
ஆட்டம் ஆடுறேன், ஆட்டம்
இன்னொரு தடவை கீழே இறங்கிட்டேன் சாமான ஒண்ணு கூட இருக்காதாம்மா.
ஏண்டு உழவு உனக்கு வந்து உழுவ மாட்டேங்குது பேரளவு
அடுத்த
ஆட்டம் ஆடுறேன். நீங்களும் ஆடுறீங்கல்ல பொம்பளைங்க, நானும் பொம்பளை தான், நானும் ஆடுவோம்ல.
பைத்தியக்காரி.
நீ ஊது மாமா, நீ ஊது மாமா.
அடியே அம்மா அர்ஜுனனே.
என்ன நினைச்சிட்டு இருக்கிற? என்ன பார்த்தா பைத்தியக்கார புண்டை நினைச்சிட்டு இருக்கிறியா? பொழுதுக்கு என்னட்டு முன்ன மூஞ்சில் மூஞ்சில் கொண்டாந்து காட்டுற? ஏய்,
பாவனத்து கொட்டேன்னு கொச்சுமா.
ஏண்டி அவர்கிட்ட போய் காட்டுற பேரளவ?
அவர்தான் நல்லா இருக்கிறாரு பாக்குறதுக்கு.
உனக்கு தெரியலவா இன்னைக்கு உனக்கு நேரம் தெரியலவா? டேய், இன்னைக்கு சுக்கரன் தசை உனக்கு சூத்து கிளியே பாரு. நீ வேண்டி
அடி ஆனால் அழகு மன்னா அர்ஜுனரே என் கணவர். அடி 11 பேர் பழத்த பாத்தி வழகம். அடி அவன் சரியான அம்மா சந்திரகுலம்.
ஏங்க பெண்கள் நாங்களாம் ஆடிட்டு இருக்கிற, நீ ஊத வேண்டியதானுங்க.
என்னடி பிங்களு?
ஏன் இப்படி? ஐயோ, உங்ககிட்ட போய் செவிக்க முடியாதா இருக்குது.
ஏன் ஏயா சரி பாடாதிரி விட்டுரு.
பாத்தே பாடல அம்மா.
ஓய், திருமணம் என்பது ஆனந்தம் சொன்னீங்க.
ஆமா
இந்த அக்கா 6 குழந்தையும் தெரியல திருடிட்டு போகுது. ஐயோ விட்டத்து முச்சு திரும்ப அக்கா. ஐயோ பில்லு முச்சு.
அடியே, நான் யாரையும் மாலையிட்டேன்?
ஓய் யாரம்மா
சரியான சந்திரகுலம் கோடு தவறாத குருகுலத்திலே பிறந்த ஐவபஞ்ச பாண்டவர்கள் இருவருக்கு இளையவர், இருவருக்கு மூற்றவர், நடுப்பிறந்தவர், 11 பேர் 12 அழகு 32 லட்சணங்களை பொருந்திய ஆண்கள் கூட பார்த்து ஆசைப்படும் அளவிற்கு அப்பேற்பட்ட ஆண் அழகு.
பிறந்த மூன்றவர் பொருந்திய அப்பேற்பட்ட அழகா யாரு?
ஆண் அழகு பிடித்த மன்னன் அர்ஜுனரையே நான் காத்திருந்த நான் சொன்னேன்.
டேய் விட்டுடா, அவன் தூக்கிட்டு போற விடு.
ஏய் எழுப்பாண்டா, அப்புறம் எழுப்பி எங்க அப்பா வரட்டும் எழுப்பி. அம்மா, நான் காந்தர்வ திருமணம் செய்தேனே, எதனால செய்தேன், என்ன காரணம்?
ஓய், எதனாலம்மா? என்ன காரணம்?
இதோ என் கணவராகப்பட்ட அர்ஜுன மன்னனை நான் எப்படி திருமணம் செய்தேன்?
எப்படி?
கண்ணம்மா, தம்பி பேசாது.
நாங்களே பேசலாம், நீங்க பேசுங்க.
இதோ சரியான சந்திர குலத்திலே பிறந்த மன்னனாகப்பட்டவர் எந்த தருவாயில் வந்து என்ன எப்படி திருமணம் செய்தார்?
எப்படிம்மா திருமணம் செய்தார்?
அவர் மன்னர் பிரமையில் பிறந்தவர்.
ஆமா, நீங்க மேல வாழ்றவங்க.
நாங்க மேகலோகத்தில் வாழ்றோம். அவர் எப்படி வந்து என்ன திருமணம் செய்ய முடியும்?
ஆமா,
இதோ ஒரு நாள் ஒரு தினத்திலே பங்காளி ஜெபிக்க வேண்டும், பாசப சஸ்திரத்தை வெல்ல வேண்டும். டே கண்ணு, டே இப்பதானே இவங்களை அடக்கணும்.
நீயே கூட ஒன்று ஆடுற வேண்டாம்.
ஏ யார டீ எல்லாம் கொடுத்து கமன உட்காந்து குடி.
பேசுங்கடா பேசுங்கடா பேசுங்கடா. தாம் தக்க தையத்தக்க தீம் தக்க.
சத்தம் போட மாட்டாங்க
பங்காளியை வெல்ல வேண்டும், பாசுப சத்திரத்தை காண வேண்டும் என்று சொல்லி ஈசனாரை நோக்கி முக்கன் பிறந்த பரமனாரை நோக்கி கடோர தவம் பிறந்தார்.
ஆ சரி.
90 அடி செப்பு கும்பத்திலே ஒற்றை ஊசி மேல் நின்று கணவராகப்பட்ட தவமாகப்பட்டு செய்தார் ஆனழகு மன்னன் அர்ஜுனன்.
ஆ சரி.
அப்போ
அது சின்ன குழந்தைங்க, அது என்ன பெரியவங்களே கேட்க மாட்டேங்கிறாங்க.
பத்தா பத்தா பீடு தான் பத்தா போகாது.
இதோ அப்படி ஆனழகு மன்னன் தவம் செய்யும் பொழுது ஈசனார் பார்த்தார், இப்பேற்பட்ட அர்ஜுனன் தவம் செய்யறாரே,
ஆ சரி. ஆ
இப்பேற்பட்ட அர்ஜுனன் செய்யக்கூடிய தவம் உண்மையா பொய்யா? நாய்க்குட்டி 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 தான்.
ஆமா, நாய்க்குட்டி நாய்க்குட்டி.
நீங்க பேசுங்க.
ஆ
அம்மா, இந்த அர்ஜுனன் செய்யற தவம் உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லி ஈசனாகப்பட்டவர் பார்த்தார்.
ஆ பொய்யா ஆ சரி.
இவர் செய்யற தவத்தை நம்ம எப்படியாவது கலைக்கணும்.
ஆமா,
வேண்டாம் முடியாத ரிஸ்க் எடுக்கணும். அதனால இந்த தினத்திலே தந்தையாரை பார்க்க வேண்டும்.
போலாம் போலாம்.
போகலாமா? பாப்பா கதவு கேட்டு என்ன பண்றாங்க?
கண்ணே மகளே,
ஆசையா மலர் எடுத்து அப்ப நான் ஓசையுடன் பூசை செய்து
ஆகட்டும் பெண்ணே. கண்ணே மகளே,
ஆசையா ஏய் என்ன பேரன் கொண்டு போய் வச்சிருக்கிற நீ?
சரி சரி, உங்க அப்பா நீயே வச்சுக்கோ போ.
அவளை பாரு. ஏ போய் தீர்மானம் எடுத்தா
மலர் எடுத்து ஓசையுடன் பூஜை செய்து
மகளே.
கற்பூர
தீபம் தன்னை கரங்களால் நானும் செய்து
ஏய் வாடிங்க.
அப்பா மலரடி பணிந்தே அப்பா
ஏய் எதிரி எதிரி வாடி. மகளே சபா சபா மகளே. ஏய் ஆகட்டும் பெண்ணே,
அப்ப மலரடிக்கே வந்தனா
நலமாக இருக்கட்டும்.
என் ஆசை அப்பா
கண்ணே மகளே,
அப்பா மலரடிக்கே வந்தனா
ஆகட்டும் பெண்ணே, நலம்
அப்பா
ஆகட்டுமா?
திருவடிக்கே வந்தனா
அப்படி ஆகட்டும் அடி.
தந்தையாரே அப்பா திருவடிக்கே வந்தனா
மகளே மின்னலுடையார்
அப்பா
மகளே
அப்பா, தங்களுடைய திவ்ய திரு பாதங்களுக்கு மல்லிகை முல்லை மலர்களை எல்லாம் கொண்டு வந்து தங்கள் திவ்ய பாதங்களை நான் பணிந்தேன் அப்பா.
மகளே. ஆஹா அப்படி ஆகட்டும். நீ என்ன பாட்டு பாடி மல்லிகை பூ பண்ற?
நான் சரியாக 5 மணி அளவுக்கு எந்திரிச்சு மந்தவலைக்கு போய், ஆமாம் நந்தவனம் சென்று மல்லிகா பூவு, கனகா பூவு, செம்பருத்தி பூவு, அல்லி பூவு, சுள்ளி பூவு, தெருக்கலாம் பூவு, பறக சேட்டை அனைத்தும் கொண்டு வந்து உங்க சுண்ணில போட்டு கும்பிடுறேன்.
கொண்டு போய் 3 தரத்துல மண்டை மேல போட்டுட்டு விழுவு பேரளவு.
முப்பிடல போடு பறங்க சேட்டை.
என்னடி பறக்க சேட்டன் என்னடி என்னமோ சொல்றான்னு தெரியுது.
அதெல்லாம் உங்களுக்கு புரியாதையா?
என்ன
அதெல்லாம் இந்தி வாழ் ஏக்குமார் தோர் துப்பட்டா.
இந்த
இங்க ரெண்டு இங்க கிடக்குது.
இவ என்னப்பா நான் பண்ணுவேன் இவனை வச்சுக்கிட்டு கரும இந்த பொம்பளைய.
இவ என்ன மொழிக்காரியே தெரியல, இவளை கூட்டி வந்துட்டு இது பண்றீங்க.
இவள் தான் என் தோழி பெண்.
இவளை வேண்டாமா, வேலையை விட்டு போய் சொல்லு.
அப்பா சந்தலக்க மாந்தலக்க பண்ணலாமா?
இல்ல சிண்டைங்க மண்டைக்கு போ.
சென்டிங் பண்ணி
ஏய் போடி வேலை.
ஜோல்டிங் 23.
ஏய் போய் உள்ள வேலை செய் போ.
நோ அப்ஜெக்ஷன். போ போ, போடி உள்ள போய் குளிச்சிட்டு வா போ.
ஓடி வேலை செய்டி.
வேலையை விட்டு போ. ஓய்
போடி வேலையை விட்டு.
படுங்க வாங்க போலாம்.
என்ன வேலை
எதுக்கு மகளே?
வேலை விடுறதுக்கு
மின்னல் ஒளியார், இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு உம்மை நான் பார்ப்பதற்காக நான் வந்துள்ளேன் அல்லவா?
அப்பா சொல்லிட்டு போயிருங்க.
சரி போடு, ஒரு பாட்டு போடு போடு.
கும்மி அடிக்க சொல்லிருப்பா.
இன்னும் யார் என்றால் சரசம்மாவளா?
அவர்கள்.
அண்ணன் சொல்லி 100 ரூபாய் கோமாளிக்காக அன்பளிப்பு.
ஆமா
கண்ணம்மாவுக்கு.
எப்படி
நீயாம சொல்றதா?
அப்ப இதுங்க பாட்டு பொட்டி ஓட்டுங்க.
பாட்டு பாடி உனக்கு கும்மி அடிக்கணுமா?
ஆ
ஆமாங்கல்லிலேலோ கல்லிலேலோ அம்மங்கல்லிலேலோ அங்கெங்க அயர்பாடி கண்ணனுக்கு கல்லிலேலோ சாமி அயர்பாடி கண்ணனுக்கு அல்லிலேலோ. அங்கெங்க ஆட்டம் பார்க்க வந்தவர்க்கு கூத்து பார்க்க வந்தவர்க்கு ஆட்டம் பார்க்க வந்தவர்க்கு.
அப்படி பல்லாண்டு வாழ்க.
எந்த முகம் போனாலும் தங்க முகமாக இருந்து இந்த காளியம்மன் அருள் பெற்று எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும். ராமு
சீக்கிரமா போய் பூசை மாத்திட்டு போ.
மகளே மின்னொழியாள், இதோ இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு
அப்பா
அம்மா, இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு என் மகளாகிய மின்னொழியாவை நான் பார்க்க வேண்டும் என்று நான் உம்மை தேடி வந்தேன்.
சரி, ஆமா உண்மைதான்.
இந்த தந்தையாருடைய திருமுகத்தை கண்ட
திருமுகத்தை கண்ட உடனே
உடனே சிரித்த முகத்தோடு அன்போடு என்னை வந்து அரவணைப்பாக நீ வருவாய் அம்மா.
உண்மைதான்
இன்று தினமாகி உன் முகமோ பார்க்கும் பொழுது எப்படியா இருக்கிறது தெரியுமா கண்ணே?
அப்பா. இதோ
ஆஹா
சீரும் சிறப்பாக வாழ்ந்திருப்பாய், என்னைக்கும் இல்லாமல் வாடாத திருமுகம் வாடி இருக்குதுன்னு கேக்குறீங்களே அப்பா.
ஆஹா, உண்மையாகத்தான் வாடாத திறம்.
அப்பா நான் மாலையிட்டேன்.
என்ன சொல்கிறாய்?
ஐயோ ஒரு நாள் முதில
மகளே மின்னொழியார்,
அப்பா என் மனசுமா என் தந்தையே கண்டதில்லை.
மகளே மின்னொழியார், என்ன சொல்கிறாய்? என்னம்மா சொல்கிறாய்?
ஐயோ அவரை கூடியிட்டு
மகளே மின்னொழியார், என்ன சொல்கிறாய்? ஏனம்மா அழுகிறாய்? ஏனம்மா அழுகிறாய்?
அப்பா ஒரு நாள் முதில
ஓஹோ
ஐயோ என் கொண்ட சுகம் அப்பா கண்டதில்லை.
கண்ணே மகளே,
நான் என்ன செய்ய?
அப்படியா?
ஐயோ மாலையிட்ட நான் மூதிலா அப்பா நம்ம சுகம் பார்த்ததில்லை.
ஆஹா, மாலையிட்ட நான்குனாக மன்னர் கனவில்லையா?
ஐயோ நான் வாழாதே.
மகளே மின்னொழியார், என்ன சொல்கிறாய்?
ஐயோ நான் வாழ்க்குமணி
மகளே மின்னொழியார்,
அப்பா நான் வாடி நல்லோ அப்பா தவிப்பதேனோ.
ஓஹோ
ஐயோ நான் பூ முடித்த நான் முதிலா அப்பா நான் பூ சொரித்த நான் முதிலா ஏ புண்ணியரே கண்டதில்லை.
மகளே, என்ன சொல்கிறாய்?
நான் என்னப்பா செய்வேன்? அப்பா
மகளே,
ஏய்
மகளே மின்னொளியால்.
அப்பா,
அம்மா மின்னொளியா, என்ன சொல்கிறாய்?
இதோ திருமணம் செய்து 5 ஆண்டு காலம் ஆகிறது. இந்த 5 ஆண்டு காலத்தில் அப்பா என் மாலையிட்டு என் மன்னவர் என் மாலை தேடி வரவில்லையே அப்பா.
5 ஆண்டு காலம் ஆஹா கண்ணே மகளே.
முடித்த நாள் முதலா புண்ணிய சுகத்தை கண்டதில்லை.
ஆஹா
கட்டிய கணவர் காந்தர்வ திருமணம் செய்த 5 ஆண்டு காலம் ஆகிறது. என் மன்னவர் சுகத்தை பாவாத ஒரு மாப்பாவி ஆனேனே அப்பா. அப்பா
இன்றுதான் வருவாரா?
இதோ கண்ணு,
ஆஹா டேய் பாப்பா கம்பெனி.
அன்று ஒரு நாளையிலே
ஆஹா
காந்தர்வ திருமணம் செய்தனே.
ஆமா.
அப்பொழுது என் கணவராகப்பட்டவர் அனலக படித்த அர்ஜுனர் பங்காளி ஜெபிக்க.
ஆ ஆ.